இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரால் இனிய காலை வணக்கங்கள். நீங்கள் பார்க்குறது வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தை பார்க்குறீங்க. இந்த ஆலயம் இன்டர்நேஷ்னல் ஷ்ரைன்னு சொல்லுவாங்க, அல்ல இன்டர்நேஷ்னல் பசிலிக்கான்னு சொல்லுவாங்க. பசிலிக்கான்னு சொன்னால் பேராயருடைய, அதாவது மன்னிக்கணும், திருத்தந்தையினுடைய நேரடி பார்வையில், மேற்பார்வையில் இருக்கின்ற ஆலயம் என்று பெயர். திருத்தந்தையினுடைய நேரடி பார்வையில் இருக்குதுன்னா அப்போ இந்த அகில உலக அளவில் இந்த ஷ்ரைன், அதாவது பசிலிக்கா, மேஜர் பசிலிக்கா என்கின்ற இப்படிப்பட்ட ஒரு ஆலயங்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது நம்ம புரிஞ்சிக்கணும். எல்லா ஆலயங்களுக்கும் இப்படிப்பட்ட பெயர் பாக்கியம் கிடைக்காது. இந்த ஆலயம் எப்படிப்பட்ட ஆலயம் சொன்னால், அதாவது காட்சி கொடுக்கப்பட்டிருக்கணும், நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கணும், இயேசுவோடு வாழ்ந்த அது திருத்தூதர்கள் இவங்களுடைய பெயர் கொண்டு சொல்ல முடியாது, அவங்களுடைய திருப்பண்டங்கள் இருக்கின்ற ஆலயம், அவர்கள் வாழ்ந்த மரித்து அடக்கம் செய்யப்பட்ட அதை போல ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஆலயங்களுக்கு தான் இதை போல திருத்தந்தையினுடைய நேரடி கண்காணிப்பு, நேரடி பொறுப்பு, அந்த மாதிரி ஒரு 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 பாக்கியம் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் பேராலயம் பசிலிக்கா ஷைன், தூய ஆரோக்கியனுடைய பேராலயம். அந்த பேராலயத்தினுடைய மேலே தான் நடந்து போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. இப்போ இதற்கு இந்த கோயிலுக்கு பின்னாடி இருப்பது தான் திருப்பீடம். அந்த திருப்பீடத்தில் தான் போர்ச்சுகீசிய மாலுமிகள் கொண்டு வந்த அந்த பீங்கான் கற்களெல்லாம் அன்னை திருப்பீடத்தை சுற்றி பதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த ஆலயத்தினுடைய பின் பக்கம் தான் நாம் இருக்கிறோம். நாம் இப்போது இங்கே பாருங்கள், இந்த சைடில் மேலே ஏறி போயிட்டுருக்குறோம். தினமும் இதோ நீங்கள் கீழே பார்க்குற இந்த ஆலயத்தில் 7:30 மணிக்கு திருப்பலி நடக்கும். மெயின் சர்ச்சில் 6 மணிக்கு பூசை நடக்கும். இப்போ தான் பூசை முடிஞ்சுது. நாங்கள் 7:30 பூசைக்கு தான் வெயிட்டிங். நாங்கள் மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, திருப்பயணிகள். இன்றைக்கு சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. கோயிலில் இப்போ 29 கொடி இல்லையா, கொடிக்காக சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. திருவிழாக்கான பணிகள் நடந்துட்டு இருக்குது. அங்கே பாருங்க, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அங்கே சாரணம் கட்டிருக்காங்க கோயிலுக்கு.
பாருங்கள், அன்னையுடைய திருத்தலத்தில் மக்களுடைய கூட்டங்களுக்கு என்றுமே பஞ்சம் இருக்காது. அது திருவிழாவோ மற்ற நாட்களோ அண்ணனுடைய ஆசிரியும் பரிந்துரையும் நாடி மக்கள் குமிஞ்சுக்கிட்டு இருக்காங்க கோயிலில். இங்கே வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வாய்ப்பு கிடைச்சா வாங்க, வந்து அண்ணனுடைய திருத்தலத்தை பாருங்கள். அண்ணனுடைய காட்சி நிறைந்திருக்கின்ற இடம் வந்து பார்த்து அண்ணனுடைய ஆசிரியையும் பரிந்துரையும் நீங்கள் பெறுங்க. ஓகே, மேலே வந்துட்டோம். இதுதான் அப்பர் சர்ச்சுன்னு சொல்லுவார்கள். மேலே இல்லையா, மேலே இருக்கின்ற ஆலயம். ஓகே, கோயிலுக்குள்ளே வீடியோ பண்ணக்கூடாது, அதனால் நம்ம வெளியவே இருந்து நம்ம இப்போ வீடியோ பதிவு செய்யலாம். இந்த மேலாலயம் இங்கே போட்டுக்க பாருங்கள். மேதகு ஆயர் பெருந்தகை ஆரிய சுந்தரம் அவர்களால் 28 ஆகஸ்ட் 1975, அதாவது கொடிக்கு முந்தின நாள் இந்த ஆலயம் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. 75ன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள். இப்போ ஆகஸ்ட் மாதம் நம்ம கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் பூர்த்தி ஆக போகுதுங்க. அற்புதமான ஒரு ஆலயத்தை நம்ம வந்து பார்க்குறோம் நம்ம கோயிலில். வாங்க, அழகான அன்னையுடைய திருப்பீடம், அற்புதமான கலை வேலைப்பாடுகள் கூடிய அருமையான ஆலயம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். அண்ணனுடைய ஆசிரியும் பரிந்துரையும் அவருடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் ஆசிரியும் பெற உங்கள் அன்போடு அழைக்கிறோம். வேளாங்கண்ணி திருத்தலம். இங்கே பாருங்க, மேல் கோவிலிருந்து வேளாங்கண்ணியுடைய ஒரு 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 வியூ உங்களுக்காக. நேராக பார்த்தீங்கன்னா பழைய வேளாங்கண்ணி, அதுக்கு பக்கத்துலேயே மாதா திருக்குளம் இல்லையா, அந்த திருக்குளம் இருக்கின்ற அந்த ஆலயம், பக்கத்துலேயே விண்மீன் ஆலயம், புதிதாக கட்டப்பட்ட விண்மீன் ஆலயம் இங்கே இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கத்தில் மோர்க்கார சிறுவன் அன்னை மரியாள் அவங்களுக்கு காட்சி கொடுத்து அது நினைவாக கட்டப்பட்ட ஒரு சிற்றாலயம் இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே மேலே இருக்கின்ற இந்த ஆலயம். ஓகே சகோதர சகோதரர்களே, நீங்களும் வாய்ப்பு கிடைத்தால் அன்னை மரியாள் தரிசிக்க வேளாங்கண்ணிக்கு வாங்க. வேளாங்கண்ணின்னு சொன்னாலே ஆரோக்கிய அன்னை இல்லையா, மதர் ஆஃப் ஹெல்த். உடல் சுகவீனங்கள் என்ன இருக்குதோ, கஷ்டம் நஷ்டமோ, நீங்கள் வந்து அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக அம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த குறைகளோ எதுவுமே இருக்காது.
ஒரு நாளுக்கு பாருங்கள், எப்போ மக்கள் என்ன முடியுமா இங்கே? ஐயோ, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இது வரைக்கும் இங்கே வந்த மக்களை பார்த்தோம்னா எத்தனை கோடி இல்லையா? அன்னை மரியாதை தேடி அவருடைய பாதத்தை நாடி மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நீங்களும் நம்பி வாங்க. நிச்சயமாக அன்னை மரியாள் நமக்கெல்லாம் பரிந்துரை செய்ய அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. எனவே சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் ஆலயத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஷைன் பசிலிக்கா வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணிக்கு வாங்க, அம்மாவுடைய அருளை பெறுங்கள். நன்றி.